ஆதியும் அந்தமும் இல்லாதவர் சிவபெருமான், அதாவது பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். நடராஜருக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை, பெருமாளுக்குரிய நட்சத்திரம் திருவோணம். மார்கழி மாதம் திருவாதிரை நாடன்று சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். மார்கழி மாதம் திருவாதிரை நாளில்தான் சேந்தனார் வீட்டுக்கு நடராஜ பெருமான் களி உண்ணச் சென்றார். திரேத்தாயுகா என்ற பெண்மணி ஒரு சிவபக்தை. திருமண வயதை எட்டியவுடன் திருமணமும் நடந்தது. நான்காவது நாள் சாந்தி முகூர்த்தம் என்று குறித்தார்கள். ஆனால் கணவன் மூன்றாவது நாளே இறந்து போய்விட்டான். என்ன செய்வதென்றறியாமல் திரேத்தாயுகா சிவனிடம் சென்று ஒப்பாரி வைத்தாள். எனக்கு என் கணவன் வேண்டுமென கேட்டாள். பார்வதியும் சிவனும் யமலோகம் சென்றார்கள். அங்கிருந்த அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளித்து பூலோகம் அனுப்பி வைத்தார்கள். பார்வதியும் சிவனும் பூலோகம் வந்து இருவரையும் ஆசீர்வாதம் செய்தார்கள். சிவபெருமானை யார் ஒருவர் மனப்பூர்வமாக தேடினாலும் அவர்கள் முன்னால் வந்து நிற்பார் அவர். விஷ்ணு பகவான் ஆதிசேஷன் மீது சயனித்துக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு காட்சியை ரசித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் இருந்த ஐந்து தலை நாகம், என்ன ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்க, சிவபெருமானின் நடனத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லவே, எனக்கும் அந்த பாக்கியத்தை கொடுங்கள் என்று ஆதிசேஷன் கேட்க, போய் தவம் செய். அதுவும் தவத்தை மேற்கொண்டது. சிதம்பரத்தில் நடராஜரை தரிசிக்க முடிந்தது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ர தரிசனம் கோலாகலமாக நடக்கும். முதலில் நடராஜரை தேரில் பவனி கொண்டு வருவார்கள். பின்னர் நடராஜரும் சிவகாமி அம்மையும் ராஜசபைக்கு ஊர்வலமாக வருவார்கள். அதிகாலையில் அபிஷேக பூஜைகள் நிறைவு பெறும். பின்னர் திருவாபரண அலங்காரத்தில் காட்சியளிப்பார் நடராஜர். உலகெங்கிலும் இருக்கும் சிவபக்தர்கள் சிதம்பரத்தில் ஒன்று கூடி நடனமாடும் சிவபெருமானை காண வருவார்கள். மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்றது இந்த நன்னாளில்தான். பார்வதி தேவியை திருமணம் செய்ய ஈசன் ஒப்புக்கொண்டதும் இந்த நாளில்தான். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான 6 வகை அபிஷேகங்களில் ஒன்று ஆருத்ரா தரிசன திருமஞ்சனம். ஒரு முறை சிவபெருமானுக்கு எதிராக முனிவர்கள் சிலர் யாகத்தை நடத்தினார்கள். புலி, உடுக்கை, நாகம் போன்றவற்றை யாகத்தின் மூலம் சிவனை நோக்கி அனுப்பி வைத்தார்கள். அவற்றை தன் அணிகலன்களாக்கிக் கொண்டார் சிவபெருமான். இறுதியில் ஒரு யானையை ஏவி விட்டார்கள். அதை பாதாளத்தில் அழுத்தி பிடித்து ஒரு காலை தூக்கி தன் விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். எல்லோரும் அவர் திருப்பாதத்தில் சரணடைந்து விட்டார்கள். அதனால்தான் இந்த நாளில் நடராஜருக்கு திருமஞ்சன அபிஷேகம் நடக்கிறது. காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வந்த பட்டினத்தாரன் கணக்கு பிள்ளைதான் சேந்தனார். பட்டினத்தார் துறவரம் மேற்கொண்டார். அவரிடமிருந்த சொத்துக்களை எல்லாம் சூறைவிட்டார்கள். இதை கேள்விப்பட்ட சோழ மன்னர் சேந்தனாரை பிடித்து சிறையில் அடைத்தார். பட்டினத்தாரும் சேந்தனாரை சிறையிலிருந்து விடுவிக்க சிவபெருமானிடம் மன்றாடினார். உடனே சிறை கதவுகள் திறந்து வெளியில் வந்தார் சேந்தனார். சிதம்பரத்திற்கு வந்து அங்கு விறகு வெட்டி விற்று வாழ்க்கை நடத்தினார். விறகு வெட்டி விற்று கிடைத்த பணத்தை தானும் சாப்பிட்டு தினமும் ஒரு சிவபக்தனுக்கு சாப்பாடு கொடுப்பது வழக்கம். ஒரு நாள் பலத்த மழை காரணமாக வெட்டிய விறகை விற்க முடியவில்லை.
சிவனடியார் ஒருவர் உணவு கேட்டு வீட்டு வாசலில் வந்து நின்றார். சேந்தனாரின் மனைவி அரிசி மாவும் வெல்லமும் சேர்த்து களியும் சில காய்கறிகள் சேர்த்து கூட்டும் சமைத்து உணவு படைத்தாள். சோழ மன்னர் கண்டராதித்தர் தினசரி செய்யும் சிவபூஜையில் சிவபெருமானின் திருப்பாத சலங்கை ஒலி கேட்பது வழக்கம். ஆனால் சேந்தனாரின் வீட்டுக்கு களி உண்ண சென்ற இரவில் கண்டராதித்த சோழரின் சிவபூஜையில் நடராஜர் வரவில்லை. கனவில் வந்த சிவபெருமான், நான் இன்று சேந்தனார் வீட்டுக்கு களி சாப்பிட போனதால் உன் சிவபூஜையில் வரவில்லை என்று சொன்னார். நாளை தேர் திருவிழாவில் அந்த சேந்தனாரை நீ பார்க்கலாம் என சொல்லி மறைந்தார். மறுநாள் காலையில் வழக்கம் போல் தில்லை அந்தணர்கள் சிதம்பரம் நடராஜர் கோவில் கருவறையை திறந்தார்கள். அங்கு நடராஜ பெருமானை சுற்றிலும் களிச்சிதறல்கள் கிடந்தது. இந்த செய்தியை அரசருக்கு அறிவித்தார்கள். அரசரும் அவர் கண்ட கனவை நினைவு கூர்ந்தார். சேந்தனாரை கண்டுபிடித்து வாருங்கள் என ஆணையிட்டார். சேந்தனார் தில்லையில் நடராஜ பெருமானின் தேர் திருவிழாவிற்கு சென்றிருந்தார். மழையின் காரணமாக சேற்றில் தேர்ச்சக்கரம் அழுந்திவிட்டது. வானிலிருந்து ஒரு அசிரீரி ஒலித்தது. சேந்தனாரே பாடுங்கள் என்று. ஐயோ, நான் எப்படி பாடுவேன், எனக்கு பாடத் தெரியாது என்று சொன்னார். மீண்டும் அதே அசிரீரி ஒலித்தது. இறைவனை நினைத்து 13 பாடல்களை பாடினார். உடனே தேர் நகர்ந்தது. அங்கிருந்த அத்தனை பேரும் சேந்தனாரின் காலில் விழுந்து வணங்கினார்கள். அனைத்தையும் தன்னுள்ளடக்கி அசையாமல் இருக்கும் சிவபெருமான் நடராஜராக ஆனந்த நடனமாடி இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார். திருவாதிரைக்கு ஒரு வாய்க்களி என்று சொல்லுவார்கள். இன்று இறைவனுக்கு படைத்த களியை குழந்தைகளுக்கு கொடுத்தால் புத்திசாலித்தனம் பெருகும். திருமணமான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிட்டும். கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பான். ஒரு காலை தூக்கி நடனமாடும் நடராஜரை வழிபட்டால் வாழ்க்கையில் ஆனந்தம் தாண்டவமாடும். நன்றி.